ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் sixth standard science term two அலகு ஏழு கணினியின் பாகங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், உள்ளீட்டு கருவி அல்லாதது எது? உள்ளீட்டு கருவி அல்லாதது ஒலிபெருக்கி. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி ஒலிபெருக்கி. கேள்வி ரெண்டு, மையச் செயலகத்துடன் திரையை இணைக்கும் கம்பி எது? மையச் செயலகத்துடன் திரையை இணைக்கிற கம்பி விஜிஏ. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி மூன்று, கீழ்வருவனவற்றில் உள்ளீட்டு கருவி எது? கீழ்வருவனவற்றில் உள்ளீட்டு கருவி சுட்டி. மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி சுட்டி. கேள்வி நான்கு, கீழ்வனவற்றுள் கம்பி இல்லா இணைப்பு வகையை சேர்ந்தது எது? கீழ்வருவனவற்றுள் கம்பி இல்லா இணைப்பு வகையை சேர்ந்தது ஊடலை. நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஊடலை. கேள்வி ஐந்து, விரலி ஒரு டேஷ் ஆக பயன்படுகிறது. விரலி ஒரு சேமிப்பு கருவியாக பயன்படுகிறது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி சேமிப்பு கருவி. அடுத்து பொறுத்துக பார்த்துடலாம். காணொளி பட வரிசை, இதுக்கு வந்து இணைவு படம். அருகலை கம்பி இல்லா இணைப்பு. அச்சுப்பொறி வெளியீட்டு கருவி. விசைப்பலகை உள்ளீட்டு கருவி. மிகுதிறன் பல்லூடக இடைமுகப்பு ஹெச்டிஎம்ஐ. இது வந்து எல்இடி தொலைக்காட்சி. இதோட இந்த கணினியின் பாகங்கள் பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.